இப்போ ஒரு வருஷம் காத்திருந்த முரளிக்கு மறுபடியும் அடுத்த வருஷம் ஒலிம்பிக்ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. பயிற்சி பண்றப்ப இவருக்கு அடிப்பட்ட காயத்தினால ரத்தம் வர ஆரம்பிக்குது. அதனால இவரோட கோச்சோ டாக்டர் போய் பார்க்கலாம்னு சொல்ல முரளியோ என்னோட கனவுக்கு கிட்ட வந்துட்டேன், இதுக்கப்புறம் என்னால விட்டு கொடுக்க முடியாது, தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த கடைசி போட்டியில போய் கலந்துக்கிறாரு. இப்ப அந்த கடைசி போட்டியில கலந்துகிட்ட முரளியோ மொத ஆளா வந்து தங்கப்பதக்கத்தை ஜெயிச்சிடுறாரு. இப்ப ஒலிம்பிக்ல இவர் தங்கப்பதக்கம் ஜெயிச்சதை தெரிஞ்சவங்க எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப இவரோட ஃபேமிலிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு இவர் பண்ண சாதனையை நினைச்சு அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் பெருமைப்படுறாங்க. இவர் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தது அந்த அவார்டு கிடைக்கலங்கிற வருத்தத்துல இல்ல, அப்பயாவது தன்னோட ஊரு அரசாங்கத்துக்கு தெரிய வந்து தன்னோட ஊருக்கு ஏதாவது நல்லது நடக்காதான்னு நினைச்சுதான் அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாரு. இப்ப இந்த விஷயம் தெரிஞ்ச போலீஸ் ஆபீசர் இத போட்டோவா எடுத்து பேப்பர்ல போடுறாங்க. இப்ப இந்த நியூஸ பார்த்தவங்க எல்லாம் இவரை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறப்பதான் இவர் பண்ண சாதனையெல்லாம் எல்லாருக்கும் தெரிய வருது. இப்போ அரசாங்கமே நேரா வந்து இவ்வளவு நாள் இவருக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்காததுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு நீங்க பண்ண சாதனைக்கு அர்ஜுனா விருதெல்லாம் பத்தாது, அதோட பெரிய விருதான பத்மஸ்ரீ கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ பிரசிடென்ட் கையால பத்மஸ்ரீ அவார்டை முரளிகர் வாங்கிட்டு தன்னோட ஊருக்கு திரும்பி வரப்ப அந்த பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சவருக்கு கிடைச்ச மரியாதை எல்லாம் இவருக்கு கிடைக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.